எடப்பாடியின் கொட்டத்தை அடக்கிய கூட்டணி தலைவர்கள் மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. பெருசாக எதையுமே வந்து பார்த்திங்கன்னா செய்யலை அப்படின்றது தான் இங்கே ஒரு பிரதானமான ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது நண்பர்களே. என்ன ப்ரோ செய்யலை? செய்கிறத எல்லாத்தையும் கரெக்டாக கணக்கச்சிதமாக தானே செஞ்சுருக்காங்க, அப்போ நீங்கள் எப்படி சொல்லலாம் எதையுமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா செய்யலை, அவ்வளோதான். திரும்பி திரும்பி இதை சொல்கிறதுக்கான காரணங்கள் ஒன்று இருக்கிறது நண்பர்களே. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தான் என்ற ஒரு அகம்பாவத்தில் இருந்தார். ஏற்கனவே அவரை ஏழு பேர் இந்த எப்படி சொல்கிறது மகாபாரதத்தில் கர்ணனை கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா செத்த பாம்பை நான் கொன்றேன் நான் கொன்றேன்ற மாதிரி ஏகப்பட்ட பேர் முடித்து விட்டார்கள் எடப்பாடி. ஓபிஎஸ் ஒரு புறம் அதிமுகவின் வாக்கை அழித்தார். ஓபிஎஸ் எடுத்திருக்கக்கூடிய வாக்கு ராமநாதபுரத்தில் அது அதிமுகவிற்கான வாக்குகள் தான். இன்னொன்று ஒரு பக்கம் அதிமுகவை அழித்ததும் பிஜேபி, அரவணைத்ததும் பிஜேபி, அனைத்தையும் பண்ணும்போது இவர் என்னத்தை பண்ணிக்கிட்டு இருந்தாரு? ஒரே ஒரு டவுட் இருக்குமா இல்லையா? ஷாரா நான் கேட்குறேன், தன்னுடைய கட்சியை உடஞ்சிக்கிட்டு இருக்குன்னு தெரியாம சந்தர்ப்பவாதியாக இருந்திருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு பல்லு அவர்கள் அப்படின்னு தான் சொல்லிட்டு விமர்சனங்கள். பல்லு பழனிசாமி டெல்லியில வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மெஜாரிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு என்ன வேணாலும் ஆடலாமா அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமியுடைய கொட்டத்தை அடக்க வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகளுக்கு கூட்டணி கட்சியை சேர்ந்த தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மாற்றப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுவதாக நமக்கு தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. அப்போது உண்மையாகவே எடப்பாடி பழனிசாமியுடைய கொட்டத்தை அடக்குவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அதற்கான இந்த ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமியுடைய கொட்டத்தை அடக்க வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கெல்லாம் கூட்டணி கட்சியை சேர்ந்த தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிரூபித்திருக்கிறதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றத இங்கே நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் எப்படி பார்த்தாலும் கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இருக்கலாம், இருக்கிறதுக்கு சான்சஸும் பாசிபிலிட்டிஸும் நிறைய இருக்குது அப்படின்றத இங்கே நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையிலே நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இருக்கலாம் அப்படின்றத இங்கே எதிர்பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமியுடைய கொட்டத்தை டோட்டலாக அடக்க வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு தள்ளப்பட்டு.